ஹனுமிதா ஹனு நிலா அப்படின்ற சிஸ்டர் வந்து, சிஸ்டர் உங்கள் ஊருக்கு நீங்கள் அடிக்கடி போகிறீங்க, ரொம்ப அழகாக இருக்குது, உங்கள் ஊர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்கள் ஊர் வந்து பேர்ணாம்பட்டு, வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு, அதுக்குள்ளே இருக்க ஒரு வில்லேஜ் தான் sister. Actually full and full வந்து மலை வந்து கவர் ஆகிட்டு இருக்கிறதுனால அது பார்க்கறதுக்கு அந்த வியூ ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ மேபி உங்களுக்கு அப்படி தோணி இருக்கும். மற்றபடி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு அமைதியான பிளேஸ் அப்படின்னா அங்கே சொல்லலாம். அதனாலே மேபி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ உங்களுக்குமே அதனால பிடிச்சிருக்கும். அதே மாதிரி ஒரு மேங்கோ வீடியோஸ் போடுறதுக்கப்புறம் சிஸ்டர் சொன்னாங்க, அவுட்டிங் மேங்கோ தோப்பு போயிருக்கீங்க, அந்த தோப்பு எங்கே இருக்குது? அந்த தோப்பு வந்து எங்கேயும் கிடையாது, அது எங்களுடைய ஓன் தோப்பு தான், எங்களுடைய சொந்தமான நிலம் தான். ஸோ அந்த மாஞ்செடி நெட்டு வச்சது, அங்கே தான் நான் மாம்பழம்லாம் பறிச்சுட்டு நாங்கள் அதை பண்ணது. மற்றபடி அவுட்டிங் மாதிரிலாம் போகல sister. Kavi G Kaviji Joy Kaviji Joy அப்படின்றவங்க, அக்கா அண்ணா என்ன வெயிட் இருக்காங்க, நீங்கள் என்ன வெயிட் இருக்கீங்க? அண்ணா வந்து எயிட்டி நைனோ எயிட்டி ஃபைவ் சம்திங் இருக்காங்க, நான் வந்து செவன்ட்டி நைன் இருக்கேன் சிஸ்டர். அகிகா அகி அகிகா அகி ஸ்ரீன்ற ஐடியிலேருந்து, அக்கா அண்ணன் என்ன ஒர்க் பண்ணுறாங்க, அண்ணாவோட ஏஜ் என்ன, அண்ணாவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்களா, உங்களுடைய ஏஜ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னோட ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ், அண்ணாவோட ஏஜ் வந்து தேர்ட்டி டூ. அண்ணாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவேன். ஏதாவது பேக்கிங் ஒர்க் அப்படி இருக்குது அப்படின்னா மட்டும் குடோனில் போயிட்டு பேக்கிங் பண்ணி வச்சுட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி தான். மற்றபடி நான் வீட்டில் தான் இருப்பேன் சிஸ்டர். அண்ணாவோட ஒர்க் ஆல்ரெடி சொன்னதான் டிஸ்ட்ரிபியூட்டராக ஒர்க் பண்ணுறாங்க. அக்கா வெயிட் கெயினுக்கு வீடியோ போடுங்க அக்கா. அமுதா அமு அந்த ஐடியிலேருந்து. வெயிட் கெயினுக்கு வீடியோனா அது ஈஸி தான் சிஸ்டர், பெரிய விஷயம்லாம் கிடையாது, சிம்பிள் தான். ஹாப்பினஸ் அண்ட் நல்ல ஒரு ஃபுட்டு, இது ரெண்டுமே நமக்கு ரெகுலராக இருந்துச்சு அப்படின்னா நல்ல வெயிட் போடும். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்க sister. Ashwika Kumar six four five Y அப்படின்ற ஐடியிலேருந்து, சிஸ்டர் உங்களுடைய லவ் ஸ்டோரியை ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லுங்கள், எத்தனை வருஷம் லவ் பண்ணீங்க? வருஷம்லாம் கிடையாதுங்க, ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம். வருஷம்லாம் கிடையாது, ஒரு short period of time. But அதுலேயும் நிறைய விஷயம் வந்து நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், அதுதான் முக்கியமான காரணம். நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம் ரெண்டு பேரும் வீட்டோடைய சம்மதத்தில் தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அதில் நிறைய ப்ளஸ் ஆர் மைனஸுங்களும் இருந்துச்சு வீட்டுங்களை சமாளிக்கிறதுக்கு. அதில் சின்ன சின்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக சமாளிச்சிடலாம். ஹது நிதா ஐடியிலேருந்து, சிஸ்டர் திடீர்னு கல்யாணம் பண்ண மாதிரி வீடியோ போடுறீங்க, உங்கள் கல்யாணம் முடிஞ்சிருச்சா, ஏன் இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை சோஷியல் மீடியாவில், முடிஞ்சோடனே ஷேர் பண்ணுறீங்க?
ஆமாம் சிஸ்டர், ஆக்சுவலி என்கேஜ்மெண்ட்டு, மேரேஜ் இதெல்லாம் முடிஞ்சுட்டு ஒரு டூ டேஸ் கழிச்சு தான் நான் வீடியோவே ஷேர் பண்ணேன். நிறையா பேருக்கு இது வந்து ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஏன்னா எனக்கு கால் பண்ணி கேட்டாங்க, சிஸ்டர் மேரேஜ்க்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்ட்டு. ஏன்னா வீட்டில் இருந்த சுச்சுவேஷன் அந்த மாதிரி. ஸோ மேரேஜ் ஆனால் போதும்டா அப்படின்ற மைண்ட் செட்டில் இருந்தோம் அப்படின்றதுனால நான் வந்து மேபி ஷேர் பண்ணல, சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணல. டூ டேஸ் கழிச்சு எல்லாமே கொஞ்சம் ஒரு சால்வ் ஆனோடனே தான் நான் சோஷியல் மீடியாவில் வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால தான் சிஸ்டர் ஷேர் பண்ணலை. சிஸ் இன்னொருத்தவங்களும், சிஸ்டர் உங்கள் சொந்த ஊர் ரொம்ப அழகாக இருக்குது, என்னையும் கூட்டிகிட்டு போவீங்களா? கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு வியூ, அந்த வியூ தான். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணுவேன். சிஸ்டர் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? ஒர்க்கு பண்ணுறீங்களா? வீட்டில் இருக்கீங்களா? நான் என்ன படிச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிகமாகலாம் படிக்கலைங்க. பிகாம் வந்து டிஸ்கண்டினியூ, ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்றதுனால டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் படிக்கவே இல்லை. ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா கேக் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணல. யூடியூப்பும் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணல. ஜஸ்ட் ட்ரை பண்ணுவோன்னு வந்தது தான். கேக்குமே அதே மாதிரி ட்ரை பண்ணுவோன்ட்டு தான். கேக் ஆர்டர்ஸ் இப்போதைக்கு வந்துட்டு இருக்கு. பட் எங்கள் வீட்டு சைட்லேயே வந்து வெளியே ஒர்க்குக்கு அனுப்பலை. அதனால என் ஹஸ்பண்டுமே அதை விரும்பலை. ஸோ நான் வீட்டில் தான் சிஸ்டர் இருக்கேன். வீட்டிலே இருந்து சின்ன சின்ன வேலைகள் பார்த்துட்ருக்கேன். Love story love love story love ஐடியிலேருந்து, sister நீங்கள் பார்க்க சின்ன பிள்ளை மாதிரி இருந்தீங்க, திடீர்னு பெரிய பிள்ளை மாதிரி இருக்கிறீங்க, மாற்றம் எப்படி? மாற்றம் மேரேஜ் ஆனோட பெரிய பிள்ளை ஆகிட்டல, ஸோ அப்படி கூட இருக்கலாம் brother. Nandakumar zero nought five ஐடியிலேருந்து, sister உங்களை நானும் ரொம்ப நாளாக பார்க்குறேன், உங்கள் முகம் ஷைனிங்காக இருக்குது, நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க? ரொம்ப நாளாக பார்க்குறீங்க, ஷைனிங்காக இருக்குது. இது நிறையா பேர் வேறு மாதிரி கமெண்ட்டில் கேட்டிருக்கிறாங்க. சிஸ்டர் உங்கள் முகம் ஷைனிங்காக இருக்குது, என்ன மறைக்கிறீங்க அப்படின்ட்டு. நான்லாம் எதுவும் யூஸ்லாம் பண்ணலைங்க. ஒரு மனுஷனுக்கு உள் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். நம்ம உள்ளம் வந்து நல்லா ஹாப்பியாக ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னா அது முகத்தில் அந்த க்ளோனஸ் தெரியும் தான். ஸோ மேபி நீங்கள் வந்து எவ்வளோ ஒரு கஷ்டம் வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே கூலாக ஹேண்டில் பண்ணிட்டே போங்களேன், உங்களுக்கு அது பழகிடும். கண்டுக்காம போயிடுங்க. அதுவே வந்து உங்கள் ஃபேஸ் வந்து க்ளோவாக கிடைக்கும். அதுதான் ஒரு முக்கியமான ரீசன். மற்றபடி நான் ஃபேஸ்க்கு தனியாக கேர் பண்ணலை, அதுதான் உண்மை. கண்டிப்பாக அதையும் கேர் பண்ணணும். அதே மாதிரி ஒரு சிஸ்டர் பண்ணியிருந்தாங்க, ஜெலி மேரி ஜெலிட் மேரி அக்கா ஸ்கின் கேர் பண்ணுங்க அக்கா ப்ளீஸ். ஸ்கின் கேர் வீடியோ கண்டிப்பாக பண்ணுறேன். உங்களுடைய வீடியோஸ்க்கு மட்டும் தனி, ஏன்னா நீங்கள் மட்டும் தான் ஸ்கின் கேர்ன்றதை மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக நான் ஸ்கின் கேர் வீடியோவும் ஷேர் பண்ணுறேன் சிஸ்டர். டைம் கிடைக்கிறப்ப நான் ஒரு நல்ல ஹோம் ரெமடியாக வந்து ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன்.
ரூபி ரூபி ரபா ரூபி ரபா ஐடியிலேருந்து, அக்கா லவ் மேரேஜ் பெஸ்ட்டா அரேஞ்ச் மேரேஜ் பெஸ்ட்டா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன மேரேஜ் பண்ணீங்க? நானா எது கேட்டால் நமக்கு வந்து வாழ்க்கை துணையை பொறுத்து தான் சிஸ்டர் இருக்குது. இது எப்படி ஷார்ட்டாக சொல்கிறது அப்படின்னா, நமக்கு கடவுள் கொடுக்குற வாழ்க்கை துணையை பொறுத்து தான் இருக்குது. சில பேர் வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்குவாங்க, அம்மா அப்பா பார்த்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, பட் லைஃப் வந்து நல்லா இருக்கும். சில பேர் அம்மா அப்பா பார்த்து கல்யாணம் பண்ணவங்களும் லைஃப்பில் கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்க. சில பேர் லவ் மேரேஜ் கல்யாணம் பண்ணிட்டு போனவங்களும் எல்லாத்தையும் சகிச்சுட்டு வாழ்கிறவங்க இருக்கிறாங்க. அதே லவ் மேரேஜ் கல்யாணம் பண்ணிட்டு போகிறவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. என்னுடைய விஷயம் என்னன்னா, நம்ம பார்க்குற பார்வையில தான் இருக்குது சிஸ்டர். நீங்கள் லவ் மேரேஜ் வந்து நல்ல பர்சனை சூஸ் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல லைஃப் இருக்கும். இதுவே நீங்கள் பேரண்ட்ஸ் சொல்கிற பார்ட்னரை செலக்ட் பண்ணாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல லைஃப் இருக்கும். என்னென்னா பேரண்ட்ஸ் சப்போர்ட் அங்கே இருக்கும், இங்கே பேரண்ட்ஸ் சப்போர்ட் இருக்காது. ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணிவிட்டு மேரேஜ் பண்ணீங்க அப்படின்னா லைஃப் பிரைட்டாக இருக்கும். ஸோ மேபி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். அக்கா அண்ணன் வேலைக்கு போகலையா? உங்கள் கூடயே வீடியோவில் அடிக்கடி இருக்கிறாங்க. பாரு இருந்து அக்கா அண்ணன் வேலைக்கு போகலையா அப்படின்னுட்டு. வேலைக்கு தான் நான் சொன்னேன் சிஸ்டர். டிஸ்ட்ரிபியூட்டர் மார்னிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்திரிச்சிட்டு கடைங்களுக்கெல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு பொருளெல்லாம். நைட்டே எடுத்து வச்சுட்டேன்னா காலையில் கொண்டு போய் டெலிவரியெல்லாம் முடிச்சுட்டு எட்டு மணிக்கு வந்துடுவார். எட்டு எட்டரைக்கு வந்துட்டாருங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பார். இடையில ஏதாச்சும் ஆர்டர்ஸ் வந்துச்சு அப்படின்னா திரும்பி போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு திருப்பி வீட்டில் தான் இருப்பார். அப்புறம் ஆறு மணிக்கு மேலே தான் லைன் போவார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என் கூட தான் இருப்பார். பட் ஒர்க்குமே அந்த டைம் நடந்துட்டு தான் இருக்கும் சிஸ்டர். மற்றபடி அண்ணா வேலைக்கு போகாமலாம் இல்லை. நைன் ஃபைவ் ஐடி அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இவங்க கேட்டிருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அக்கா அண்ணன் நல்லா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆமாம், நான் சின்னதாக ஒரு ஹெல்ப் பண்ண ஒரு ஒர்க் பண்ணால் கூட வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் அவர் ஏதாச்சும் ஒர்க் பண்ணால் நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன், போய் படுத்துருவேன். இல்லைன்னா ஃபோன் எடுத்து நோண்டுவேன். இதுதான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அண்டர்ஸ்டாண்டிங் சொல்ல முடியாது, இதுதான் என்னுடைய பழக்கம், அவருடைய பழக்கம். நீங்கள் சொன்ன மாதிரி கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன ஹெல்ப் வந்து நம்ம பார்ட்னர் செய்யும்போது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும் சிஸ்டர். Thanks sister. இதுதான் ஃபியூக்கன்ஸாக வந்த கொஸ்டின்ஸு. அப்புறம் ரொம்ப அதிகமாக வந்த கொஸ்டின்ஸு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வெயிட் தான். வெயிட் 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 அப்படின்னு கேட்டிருக்கீங்க. என்னுடைய வெயிட் வந்து மேரேஜ்க்கு அப்புறம் தான் வெயிட் விழுந்துச்சு. அது இந்த ஐடியா படிக்கணும் அப்படின்னா நான் நிறைய படிக்கணும். இந்த ஒரு கொஸ்டின் மட்டும் என்கிட்ட வந்து ஒரு நாற்பத்தஞ்சு கொஸ்டின் கிட்ட வந்து கேட்டது. சாரி சாரி நாற்பத்தஞ்சு பேரும் ரிப்பீட்டட் ரிப்பீட்டட் கமெண்ட்டாக இந்த ஒரு கொஸ்டின் தான் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கு மேலே இந்த கொஸ்டினை வந்து நான் டிலே பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சேன். சாரி, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஏன்னா என்னை சுற்றி உள்ள பேக்ரவுண்ட் நாய்ஸ்னால தான் நான் கொஞ்சம் டிலே பண்ணேன். அதுக்கேற்ற மாதிரி என்னுடைய சுச்சுவேஷனும் அமைஞ்சிருச்சு. சாரி சிஸ்டர் அண்ட் பிரதர். நிறைய பேர் அக்கா, சிஸ்டர், தங்கச்சி என்னம்மா ஒரு குட் நியூஸ் சொல்லு, பொய் சொல்லாத அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் கால் பண்ணியும் கேட்டுட்டீங்க. சாரி, என்னை மன்னிச்சிடுங்க. நிறைய பேருடைய பெரிய டவுட்டு, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா, நீங்கள் கன்சீவாக இருக்கிறீங்களா, ஏன் ஆன்சர் பண்ண மாட்டேன்றீங்க, ஏன் ஸ்மைல் மட்டும் கொடுக்குறீங்க, சீக்கிரம் சொல்லுங்க, உங்கள் ஃபேஸில் ஒரு நியூ மாம் க்ளோ தெரியுது அப்படின்னு கால் பண்ணியும் கேட்டிருக்காங்க. என்னுடைய ஆன்சர் என்ன அப்படின்னா, சாரி, மன்னிச்சிடுங்க. இந்த ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னை மன்னிச்சிடுங்க. நான் ரொம்ப லேட்டாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன், அதுதான் உண்மை. என்னால் வந்து சரியான இடமும் எனக்கு அமையல சொல்கிறதுக்கு. சுற்றி நான் அமைதியாக இருக்கும் பார்த்தா அதுவும் எனக்கு கரெக்டாக இல்லை. ஸோ அதனால ஒரு ரீசன் தான். உண்மையை சொல்லணும் அப்படின்னா நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, அதுதான் உண்மை. நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, நார்மலாக தான் இருக்கிறேன். நீங்கள் கேட்குறப்பெல்லாம் வந்து ஒரு பீரியட்ஸ் டேட்டு ஒரு ஃபியூ டேஸ், ஆறு சிக்ஸ் டேஸ், செவன் டேஸ், அந்த மாதிரி டென் டேஸ் அப்படின்னு தள்ளி போயிட்டு இருக்கு. தவிர நீங்கள் கேட்குறப்பயோ கால் பண்ணுறப்பயோ எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஒரு ஃபைவ் டேஸ் ஃபியூ டேஸ் வந்து தள்ளி போயிடுது. இந்த ஒரு ரீசன்னால சரி கன்ஃபார்ம் ஆகிடும், நம்ம இல்லைன்னு சொல்லிட்டோம்னா அது நமக்கு ஒரு மாதிரி மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம், பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு ஒவ்வொரு மாதமும் வந்து நான் தள்ளி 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 போட்டுட்டேன். அந்த ஒரு காரணம் மட்டும்தான் சிஸ்டர். இல்லைன்னா நான் உங்கள்கிட்ட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணியிருப்பேன். நான் ப்ரெக்னெண்ட்டாலாம் இல்லை. ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் எத்தனை மாதம் கேட்டீங்க, மேரேஜ் ஆகிட்டு எத்தனை மாதம் கேளுங்க. ப்ரெக்னெண்ட்டாக நான் இல்லை, மேரேஜ் ஆகிட்டு ஒரு ஃபியூ மந்த் ஆயிருக்கு, இப்போ சிக்ஸ் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் ப்ரெக்னெண்ட்லாம் இல்லை, நார்மலாக தான் இருக்கிறேன். இப்போயே இந்த வீடியோ ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் வீக் பிஃபோர் கூட நான் யோசித்தேன், ஷேர் பண்ணலாமா வேண்டாமா, இல்லை கன்ஃபார்ம் ஆகிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதில் நிறைய பேர் கேட்டது, அக்கா சொல்லக்கூடாது த்ரீ மந்த், அதனால தான் நீங்கள் சொல்லலை அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைக்கிறது நம்ம பார்க்குற பார்வையில் தான் எல்லா விஷயமும் தான் இருக்குது. ஸோ நான் அப்படிலாம் நினைக்கல, அதனால உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணலை. இதுதான் உண்மையான ரீசன். எனக்கு வந்து இர்ரெகுலர் கொஞ்சம் இருக்குது அப்படின்றனால, ஒரு டெய்லி பீரியட்ஸ் ஆகாது, கொஞ்சம் இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்றனால நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண முடியல. மற்றபடி காரணம் இதுதான். இந்த ஒரே ஒரு ரீசன்ஸ் மட்டும்தான் வந்து என்னை வந்து டிலே பண்ண வச்சதுக்கான காரணம். மற்றபடி நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, நார்மலாக தான் இருக்கிறேன். ப்ரெக்னென்ட் ஆகும்போது கண்டிப்பாக நான் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுவேன். எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம்னால தான் நான் கொஞ்சம் டிலே பண்ணிட்டேன். இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு மேபி நான் டிப்ஸும் சொல்ல ட்ரை பண்ணுவேன், நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க டிப்ஸ் என்னென்னு. ஸோ அதுதான். மற்றபடி என்னுடைய வெயிட்டுக்கு காரணமும் அந்த ஒரே ஒரு ரீசன் தான். நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, ஸோ நார்மலாக வந்து இருக்கிறேன். ப்ரெக்னெண்ட்டாக கண்டிப்பாக அவன் ஆகும்போது நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னுடைய வெயிட் பார்க்கும்போது மேரேஜ் ஆனோன்னா கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்குது. ஸோ அவ்வளோதான். நான் இன்னைக்கு சொன்ன சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் டிலே ஆயிருக்கும் நீங்கள் கொஸ்டினுக்கு, ஸோ மன்னிச்சிடுங்க. மேபி நெக்ஸ்ட் நீங்கள் மெசேஜ் பண்ணுறப்ப ஒரு மந்த்து நீங்கள் மெசேஜ் கமெண்ட் வரும்ல, ஸோ டூ மந்த் ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி ஃபியூக்கல்ஸ் வர கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன், மத்தி பண்ணுறேன். மெசேஜ் பண்ண, கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் thanks. இந்த மாதிரி எனக்கு கமெண்ட்ஸ் வருமா, ஒரு கேரிங்காக வருமா அப்படின்னு நான் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன். பட் நிறையா மெசேஜ் வருது. ஒரு குரல் சேஞ்ச் பண்ணால் கூட அக்கா என்னாச்சுக்கா குரல், என்னாச்சுக்கா ஹெல்த்தை பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு கேரிங்காக, அக்கா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்ற கமெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து ஹார்ட் டச் பண்ணுது. நம்ம வீட்டில் நம்மளை சுற்றி இருக்கவங்க கேட்டாலும் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் நாலு பேர் நம்மளை பார்க்கும்போது அவங்க கேட்குற அந்த ஒரு விஷயம் வந்து அது வந்து பெரிய விஷயமா இருக்கும். நீங்கள் ஒரு பத்தாயிரரூபா உங்ககிட்ட கொடுத்தா கூட அந்த ஹாப்பி கிடைக்காது. ஜஸ்ட் இந்த மாதிரி கேட்குற கேள்விகள் வந்து ஒரு குட் நியூ, ஒரு குட்டான கேள்விங்கள்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய் பாய்.